நல்லா மணக்க மணக்க மசாலா அரைச்ச இந்த சிக்கன் குழம்பை சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். அதே போல் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாமா? பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பட்டை, ஒரு ஒன்றரை அன்னாச்சி பூ, ஒரு அஞ்சு பீஸ் கிராம்பு, ஒரு ஏலக்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். ஜீரகம் ஒரு டீஸ்பூன், சோம்பு ஒரு டீஸ்பூன். ஃபஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு வர வறுத்து எடுத்துக்கலாம். மிளகு மட்டும் கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்குங்க, மற்றதெல்லாம் உங்களுக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு பத்து முந்திரி சேர்த்துக்கிறேன். நீங்கள் முந்திரி சேர்க்கலைன்னா முந்திரிக்கு பதில் கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துடலாம். கசகசா சேர்க்கும் போது குழம்பு வந்து நல்லாவே திக்காக இருக்கும், அதனால தான் வந்து கசகசா சேர்க்குறோம். இது எல்லாம் சேர்ந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வர டைமில் மூணு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குழம்பு தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கங்கம்மா. ரொம்ப அதிகமாக குழம்பு வைக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து வெங்காயம் நல்லா கூடுதலாக சேர்த்தா தான் குழம்பு அதிகமாக வரும். இது கூடவே மூணு பச்சை மிளகாய் சேர்த்துடலாம். ஒரு ஆறு துண்டு இஞ்சி பீஸு, ஒரு ஏழு பூண்டு பல், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் ஆற வச்சு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கம்மா, ஆறுனதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை ரெண்டாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சும்மா கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு கருவேப்பிலை தேவைப்பட்டால் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கோம். இது கூடவே ரெண்டு பெரிய தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் சிக்கன் குழம்பு செய்கிறவங்களா இருந்தால் நீங்கள் இதை போல் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணியாக இல்லாமல் நல்லா திக்காகவும் இருக்கும். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இந்த டைமில் நம்ம சிக்கன் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். சிக்கன் சேர்த்துட்டு இந்த தக்காளி பேஸ்ட்டு கூட நல்லா ஒரு நிமிஷத்துக்கு அப்படியே வதக்கி விடுங்க. இது வதக்கும் போதே நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. காரம் வந்து உங்களுக்கு எப்படி தேவைப்படுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். காரம் அதிகமாக சாப்பிட்றவங்க அதிகமாக சேர்த்துக்குங்க, ரொம்ப மைல்டாக சாப்பிட்றவங்களா இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. மசாலா சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்கம்மா. கூடவே இப்போ அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம்.
மசாலா சேர்த்து நல்லா கலந்துருங்க. பாருங்கள், நமக்கு பார்க்குறதுக்கு வந்து கிரேவியாக இருக்குது பாருங்கள். அதே போல் கலர் வந்து ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதை போல் சிக்கன் குழம்பு வைக்கும் போது எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும் பாருங்கள். சிக்கனில் வந்து ஏற்கனவே தண்ணி நிறைய வரும். அதனால் வந்து இந்த கப்பால் ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து மிக்ஸி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். குழம்பு இன்னும் நிறைய வேணும்னா நீங்கள் ஒரு கிளாஸும் நீங்கள் ஊற்றிக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா கலந்துட்டு உப்பு காரம் இந்த டைமில் செக் பண்ணிக்கோங்க. இது மேலவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துருங்க. கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு காரம் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஒரு மூணுலேருந்து நாலு விசில் விட்டாலே போதும், சிக்கன் வந்து நல்லா வெந்துடும். பாருங்கம்மா, நான் வந்து நாலு விசில் விட்டுருக்கேன், பார்க்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்கிறது வந்து தண்ணி வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்த்தோம். ஆனால் கரெக்டான பதத்தில் வந்திருக்கு பாருங்கள், நல்லா திக்காக. இந்த டைமில் நம்ம பொடியை நறுக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் குழம்பு ரெடி.